வணக்கம் நேயர்களே, polimer channel சார்பாக இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசிபலன் இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஜூன் மாதம் 19ஆம் தேதி 2024ஆம் வருடம் புதன்கிழமைங்க. பிரதோஷ தினம் இன்னைக்கு இருக்குது. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் அரசியல் காங்கிரஸ் ராகுல் காந்தி பிறந்த நாள். குரோதி தமிழ் வருடம் ஆணி மாதம் 5ஆம் தேதி வளர்பிறை துவாதசி 6:58 வரைக்கும், அதற்கு பிறகு திரையோதசி வந்துடுதுங்க. நட்சத்திரம் அப்படி பார்க்கும் பொழுது விசாக நட்சத்திரம் 5:20 வரைக்கும் காலையில், அதற்கு பிறகு அனுஷ நட்சத்திரம் வருது. Nalla Neram காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி Nalla Neram காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 மணி வரை, குளிகை 10:30 மணி முதல் 12 மணி வரை, யமகண்டம் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைக்கி சூலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு திசை குறிக்கின்றது. பரிகாரம் பால். இன்றைக்கி சந்திராஷ்டிரமுடைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரக்கும் ரேவதி நட்சத்திரக்கும் இன்றைக்கி சந்திராஷ்டிரமுங்க. கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைக்கி கீழ்நோக்கு நாள். மேஷம் ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய், ரிஷபம் ராசியில் குரு பகவான், மிதுனம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னி ராசியில் கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் ராகு. மேஷம் முதல் மீனம் வரை இருக்கிற ராசிகளுக்கு இன்றைக்கி இப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான ஒரு ஜெனரல் பிடிஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இறை வணக்கத்துடன் காலையில் எந்திரிச்சோன்னு ஒரு மெடிடேஷன், குலதெய்வ பிரார்த்தனை, அருகில் இருக்கும் ஆலயத்துக்கு போகிறது, வீட்டிலேயே வந்து உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்களை உச்சரிச்சு பக்திமயமாக ஸ்டார்ட் பண்ணுவது போன்ற இறை சிந்தனைகளுடன் கூடிய இந்த நாள் மிகச்சிறந்த ஒரு நல்ல அதிர்வலைகளை கொண்டு வந்து கொடுக்கும். கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, சந்தோஷம், நீண்ட நாள் திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல ஒரு அமைப்பு இன்றையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும், புதிதாக கடன் வாங்குகிற அமைப்பும் கொஞ்சம் காணப்படுது. ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்கும். பாசமிகு உறவினர்களினுடைய நல்ல ஒரு பந்தங்கள் கிடைக்கும். வீட்டுக்கு விருந்தினர்கள் வருகை உண்டு. செலவுகள் அதிகரித்தாலும் அதை மனம் உவந்து மனமகிழ்ச்சியோடு செய்கின்ற ஒரு அமைப்பு தான் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு. உங்களுடைய வேலைத்திறன் உங்கள் அலுவலகத்தில் பாராட்டும்படியான ஒரு அமைப்பு. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறுகின்ற ஒரு நல்ல ஒரு நாள். கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நன்மை தரும்.
மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யோகமான நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக காணப்படுகிறது. லாபங்கள் மேலோங்கும், உயரதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். வியாபாரத்தை முன்னுக்கு அடுத்த இலக்கை நோக்கி அடைவதற்கான வழிமுறைகள் பிறக்கும். நீண்ட நெடிய பயணத்திற்கான திட்டமிடுதல் அப்படிங்கிறது மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வும் பலரால் மெச்சும்படியான ஒரு ரம்மியமான அமைப்பு இன்னைக்கு காணப்படுகின்றது. அடுத்ததாக கடகம் ராசி. உங்களுடைய கூரிய சிந்தனைகளினாலும் நேர்மைமிக்க கருத்துக்களினாலும் உற்றார் உறவினர்களின் அனுசரணையான போக்கு, சகோதர சகோதரி மேன்மையான ஒரு அமைப்பினாலும் இன்றைய நாள் மிகச்சிறந்த ஒரு ஏற்றமிகு நாளாக கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய ஹெல்த் விஷயத்தில் அடிவயிற்று வலி, கால் பாதங்கள் எரிச்சு போன்ற சில விஷயங்கள் வந்து விலகும். சிறிதாக இருந்தால் உடனடியாக மருத்துவ ப்ரிகாஷன் எடுத்துக்கொள்வது நல்லது. சிம்மம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரியுடைய மேன்மையான ஒரு அமைப்பும் நிர்வாகத்திறன் பளிச்சிடும். அலுவலகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரும். நீண்ட நாள் நினைச்சிட்டு இருந்த செய்ய நினைச்ச காரியத்தை செஞ்சு முடித்து அதனால் வெற்றிகள் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு. வண்டி வாகனங்கள் அப்படிங்கிற வாங்குகிற எண்ணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். கணவன் மனைவியிடையே உங்களுடைய வாழ்க்கை துணை உடல் ஆரோக்கியத்தில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசித்து பண்ணுறது நல்லது. பலருடைய தடைகள், தாமதங்கள், எதிர்ப்புகளை கடந்து ஒரு காரியத்தை நிறைவேற்றி அதனால் நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். உங்களுடைய தெளிவில்லாத சிந்தனை குழப்பங்கள் அகழ்வதற்கு அருகில் இருக்கும் அம்மன் ஆலயத்திற்கு போயிட்டு வாங்க, நன்மை பிறக்கும். அடுத்தவருடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பதும் பெரியவர்களை அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவதும் இன்றைய நாளை நல்ல ஒரு நாளாக மாற்றும். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அலுவலக நிமித்தமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் காணப்படும். அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதற்குண்டான ஆதாயங்கள் சிறப்பாக இருக்குது. பாக்கெட்டில் பணம் இருந்தால் அது செலவுகளை நோக்கி போகும். இருந்தாலும் அது மனமகிழ்ச்சியோடு செய்வீங்க. விரைய செலவாக ஆகாத வண்ணம் சுப செலவாக கன்வெர்ட் பண்ணிக்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படுவதற்கு விட்டு கொடுத்து போகிறது நல்லது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து உயரும். புதிதான ப்ரமோஷன், பதவி உயர்வு போன்ற நல்ல செய்திகள் வரப்பெறுவீங்க. மனது மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தும். நிர்வாகம் சம்பந்தமான ஒரு படி முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது அமையும். அதாவது உங்களுடைய தாயாரின் உடல்நிலையில் சற்று எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக அனுசரணையாக இருக்கக்கூடிய ஒரு நாள்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் யோகங்கள் நிறைந்த மன நிறைவான ஒரு நாள். கணவன் மனைவிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. காலையில் எழுந்திரிச்சோன்னா சூரிய நமஸ்காரம் மற்றும் உங்களுக்கு தெரிந்த கடவுள் மந்திரங்கள், கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் கேட்டுட்டு இன்றைய நாளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி சாப்பிடுகின்ற உணவுப் பொருள் விஷயத்தில் சற்று கவனமாக இருப்பது, வயிற்று சம்பந்தமான சில பிரச்சனை உருவாகி மறையும். மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஊரே பாராட்டும்படியான, பாராட்டுகின்ற நல்ல பலர் மெச்சும்படியான சில காரியங்களை செய்து அதனால் நல்ல முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை பிறக்கப் போகுது. மனது சந்தோஷ கடலில் ஆழ்த்தும். மற்றும் நிர்வாகம் மற்றும் உங்களை அலுவலகத்தில் அலுவலக பணியின் காரணமாக கொஞ்சம் அலைச்சல் திருச்சல், நிர்வாக சம்பந்தமாக அலைச்சல் திருச்சல் இருந்தாலும் அதனால் நல்ல ஒரு ஆதாயங்களும் காணப்படுது. கால் வலி, கால் பிரச்சனை வந்து நீங்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குங்க. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களோட பணி சிறக்கும். மேலதிகாரிகளை அனுசரித்து போகிறது நல்லது. கணவன் மனைவிடையே காலையில் சலசலப்பும் மாலையில் கலகலப்பான ஒரு சூழ்நிலை அமையும். உங்களுடைய மகன் மகள் அவர்களுடைய முன்னேற்றம் கருதி செலவுகள் இரட்டிப்பாகும். கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களில் சற்று கவனமானும். அதே மாதிரி உடல் வலி, உடல் சோர்வு வந்து நீங்குகின்ற ஒரு அமைப்பாக இன்னைக்கு காணப்படுது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாசமிகு உறவுகளினாலும் நேசமிகு நண்பர்களினாலும் இன்னைக்கு நாள் அற்புதமான நாளாக மாறப்போகுது. நீண்ட நாள் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகள் வந்து சேருங்க. உங்களுடைய மகன் மகளுக்கு ஜாதகரிக்க கூட நல்ல இடத்துல வரன் போன்ற நல்ல செய்திகள் வரும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் போன்ற நல்ல முயற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது படிப்பதற்காக வேலைக்காக முயற்சி பண்ணியிருந்த மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். பெரிய மனிதர்களின் ஒத்துழைப்போடு ஒரு பெரிய காரியம் சாதிச்சு முன்னேற்றம் காணுகின்ற ஒரு அற்புதமான நாள். இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களை தான் நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசாபுத்திகள் இதெல்லாம் வச்சு 100% பிரிடிஷன் சொல்லலாம். நன்றி.